ஜெயிப்பதற்கு இந்த நம்ம சொன்ன செய்திகளோடு நீங்கள் வந்து குறைவான இடத்துல தொடங்கணும். தொடங்குனீங்கன்னா உங்களால் சாதிக்க முடியும். இது ஏதோ நம்ம செஞ்சு நாளைக்கு வியாபாரம் பண்ணி கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு இல்லை, லட்சாதிபதி ஆகிறதுக்கு இல்லை, விற்கிறதுக்கு இல்லை. முதல்ல நோய் இல்லாமல் நாம் வாழ்வதற்கு இதை முதல்ல நம்ம செய்கிறோம். இந்த பஞ்சகவ்யாங்கிறது அது ஒரு ஊட்ட கரைசல், அது இலை வழி ஊட்டம். ஏற்கனவே நீங்கள் நான் சொன்னது அமுத கரைசல் நில வழி ஊட்டம், இது வந்து இலை வழி ஊட்டம். இப்போ நீங்கள் கடைகளில் போய் என் பயிர் மஞ்சளாக இருக்குங்க, வெள்ளை வெள்ளையாக இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே அவர் ஒன்று எடுத்து வருவார், ஒரு பாட்டில் அவர் ஒரு 1500 ரூபாம்பார். இப்போ அது போட்ட உடனே மஞ்சளாக இருக்கிறது பச்சையாக வரும். இப்போ அதுக்கு நம்ம காசு போட்டு அதை பண்ண வேண்டியதில்லை, அது ரசாயனம். இப்போ அதுக்கு மாற்றாக இப்போ இதை நம்ம பஞ்சகவ்யா தயாரிக்கலாம். அது தயாரிக்கணும்னா கொஞ்சம் செலவுங்க. இப்போ நீங்கள் இப்போ அமுத கரைசல்னு சொல்லக்கூடிய இந்த பஞ்சகவ்யாங்கிறது எளிமையாக தயாரிக்கலாம். இப்போ இந்த பூச்சி விரட்டிங்கிறத நம்ம கையில் எடுத்தோம்னா ஓரளவுக்கு நமக்கு வந்து நிலம் வளப்படுத்துவதற்கு அமுத கரைசல் சொன்னேன். இப்போ இதை வந்து பூச்சியை விரட்டுவதற்கு பூச்சி விரட்டி சொல்லியாச்சு. அடுத்து இதையும் தாண்டி மழை நிறையா பெய்யுது, பனி நிறையா வருது, குளிர் அதிகமாக இருக்குது. இப்போ நம்ம குளிர் காலத்தில் நமக்கு என்ன பண்ணுது, சளி பிடிக்குது. வெயில் காலத்தில் நமக்கு வந்து வெயில் காலத்தில் இது சொல்லுவாங்கள்ல, நீர் சத்துலாம் வெளியே போய் மயக்கம்லாம் வரும், பித்தம் அதிகமாக போயிடும். இப்போ இது இயல்பு தானே, அதை யாராவது தடுக்க முடியுமா? முடியாது. இப்போ அதே போல் நம்ம இப்போ இந்த பயிர்களுக்கு அது உண்டு. அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்னா அதுக்கு ஒரு நம்ம ஊட்டம். இப்போ நம்ம வெயில் காலத்தில் நொங்கு திங்கிறோம். ஏன் நொங்கு திங்கிறோம்? ஏன் மழை காலத்தில் அடமழையில் நொங்கு திங்கலாமே? அப்போ நாம் இப்படி யோசிக்கிறோம்ல, அதே போல் அந்த பயிர்களுக்கு, ஆமாம் பயிர்களுக்கு நம்ம அதை என்ன பண்ணுறோம்னா பஞ்சகவ்யான்னு ஒன்று தரோம். பஞ்சகவ்யா. இந்த பஞ்சகவ்யாங்கிறது அது ஒரு ஊட்ட கரைசல், அது இலை வழி ஊட்டம். ஏற்கனவே நீங்கள் நான் சொன்னது அமுத கரைசல் நில வழி ஊட்டம், இது வந்து இலை வழி ஊட்டம். இப்போ நீங்கள் கடைகளில் போய் என் பயிர் மஞ்சளாக இருக்குங்க, வெள்ளை வெள்ளையாக இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே அவர் ஒன்று எடுத்து வருவார், ஒரு பாட்டில் அவர் ஒரு 1500 ரூபாம்பார். அதுக்கு ஏதோ ஒரு பேர் இருக்கும், ஸ்பிக் சைட்டோசைமு ஏதோ ஒன்று பேர் இருக்கும். இதுதான் புதுசு புதுசாக கம்பெனி வருது. இப்போ அதை எடுத்தாந்து தான் நீங்கள் தெளிப்பீங்க. ஒரு ட்ரம்முக்கு 150 மில்லி போட்டு 100 மில்லி 50 மில்லி போடணும்னு நினைக்கிறேன். இப்போ அது போட்ட உடனே மஞ்சளாக இருக்கிறது பச்சையாக வரும். இப்போ அதுக்கு நம்ம காசு போட்டு அதை பண்ண வேண்டியதில்லை, அது ரசாயனம். அதனால் எந்த பயனும் இல்லை. அது அடிக்கிறதுனால பூச்சியும் போயிடும், பூச்சி செத்து போயிடும், கீழே மண் எல்லாம் கெட்டு போயிடும். இப்போ அதுக்கு மாற்றாக இப்போ இதை நம்ம பஞ்சகவ்யா தயாரிக்கலாம்.
அது தயாரிக்கணும்னா கொஞ்சம் செலவுங்க. இப்போ நீங்கள் இப்போ அமுதக்கரசின்னு சொல்லக்கூடிய ஒரு 2 பொருள் தான் சொன்னோம். ஒன்று மாட்டு சாணம், இன்னொன்று கோமியம், நாட்டு சர்க்கரை. இந்த 3 தான் சொன்னோம். ஆனால் இதில் 9 பொருள் ஆகும். இப்போ நம்ம சொல்கிறது இப்போ பஞ்சகவ்யா சொல்கிறோம். இந்த பஞ்சகவ்யாங்கிறது எளிமையாக தயாரிக்கலாம். இப்போ நான் சொல்கிறது கொஞ்சம் கவனமாக கேட்டுச்சுன்னா நீங்களே செய்யலாம். ஒன்றும் இப்படி எழுதலாம் வேண்டாம். மாட்டில் 5 பொருள் கிடைக்குது. ஒன்று வந்து சாணம், கோமியம், பால், தயிர், நெய், இது கிடைக்குது. இந்த 5 வந்து நம்மாழ்வார் என்ன சொல்லுவார்னா, சாணம் தான் மாட்டில் அதிகமாக போடும். முதல்ல சாணம் தான் அதிகமாக போடும், மூத்திரம் கம்மியாக இருக்கும், பால் கம்மியாக இருக்கும், அதை விட தயிர் கம்மியாக வரும், அதில் நெய் கம்மியாக வரும், இப்படி தான் வரும். இதே வரிசையில் நீ போடு அப்படிங்கிறாரு. அப்போ அப்படின்னா என்ன, 10 கிலோ சாணம், 8 லிட்டரு கோமியம், 6 லிட்டர் பால், 4 லிட்டர் தயிர், இது மட்டும் 4ல் 1, 1 கிலோ நெய், 4ல் 1. ஏன்னா அது கிடைக்கிறது கம்மியாக கிடைக்கும். அப்போ வந்து 10 8 6 4 1 முடிஞ்சு போச்சுங்களா? குறைஞ்சாச்சா? இது அளவு. இது இல்லாமல் ஒரு 4 பொருள் வெளியில் எடுத்துக்கிறோம். ஒன்று வந்து கல், இளநீர், நாட்டு சர்க்கரை, பழங்கள், அழுகுன பழம். இப்போ நமக்கு வாழைப்பழம் தான் கிடைக்கும். அழுகுன வாழைப்பழம் ஒரு சீப்பு, ஒரு சீப்பில் 12 இருக்கும், 10 இருக்கும், 8 இருக்கும், 15 இருக்கும், அப்படி வச்சுக்கிங்க. அழுகுன பழமாக இருக்கணும். நாட்டு சர்க்கரை உங்களுக்கு தெரியும், கடையில் போய் பேட்டா வெல்லம்லாம் வாங்கக்கூடாது. அச்சி வெல்லம், பேட்டா வெல்லம் இதெல்லாம் வாங்கக்கூடாது. இது நாட்டு சர்க்கரைங்கிறது கடைகளில் விற்கிது, விவசாயிகள் வந்து உற்பத்தி பண்ணுறாங்க, அதை கேட்டு வாங்குங்க. அடுத்து வந்து கல், இளநீ. இளநீ உங்களுக்கு கிடைக்கும், கல் கிடைக்காது. கல்லுக்கு தடை இருக்குது. அதனால் அவன் தடை போட்டால் நமக்கு என்ன இருக்குது? தேங்காய் தண்ணியை மூடி டப்பியில் போடுங்க, ஒரு கேனில் மூடி போடுங்க. மூடிட்டு ஒரு 30 லிட்டர் can இருக்குல்ல, தண்ணி கேனு, அதில் தேங்காய் தண்ணி ஊற்றிட்டு மூடிட்டிங்கன்னா ஒரு வாரத்தில் கல்லாக மாறிடும். நீங்கள் திறக்கும் போதே அதில் ஒரு வாய் இது அழுத்தத்தோட ஒரு கேஸ் வரும். அப்போ வந்து உங்களுக்கு வந்து இளநீர் வந்து கிடைக்குது, கல் நாமளாக உற்பத்தி தயாரிக்கிறோம், நாட்டு சர்க்கரை இருக்குது, அழுகுன பழம் இருக்குது. இப்போ மாட்டில் சொன்னக்கூடிய 5 பொருள் இருக்குது. இப்போ இதை என்ன பண்ணணும்? நீங்கள் இப்போ நான் சொன்ன அளவுக்கு ஒரு 50 லிட்டரு can, ஒரு 50 லிட்டர் 60 லிட்டர் இருக்கும் பார்த்துங்க. அந்த கேனுக்குள்ளே இதை எல்லாத்தையும் ஒன்றா போடணும். அதில் இப்போ நீங்கள் நெய்யை சாணத்தில் பிசைஞ்சு போடணும்பாங்க, போட்டுக்குங்க. அடுத்து மூத்திரத்தை 8 லிட்ரு, 6 பால், 4 தயிர், 1 கிலோ நெய், அதுதான் சாணத்தில் பிசைஞ்சிருவோம். இந்த கல் வந்து புளிக்கிற அளவுக்கு தயிர் என்னவோ அதே அளவு, பால் வந்து புளிக்கலை, இளநீ புளிக்கலை, அதே அளவு போட்டுக்கங்க. ஒன்றும் எழுதலாம் வேண்டாம். பால் புளிக்கலை, இளநீ புளிக்கலை, அதே அளவு. தயிர் புளிக்குது, கல் புளிக்குது, அதே அளவு போட்டுக்கோங்க. ஒரு சீப்பு வாழைப்பழம், 1 கிலோ நாட்டு சர்க்கரை, எட்டையும் போட்டு நீங்கள் கிண்டணும். 45 நாள் காலை மாலை அதை கலக்கிக்கிட்டே இருக்கணும்.
அதில் என்ன முக்கியம்னா, நீங்கள் போடுற அந்த கேனில் பூச்சிகள் உள்ளே போகக்கூடாது. கொசு, ஈ, பூச்சி எதுவுமே உள்ளே போகக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும், ஒரு நம்ம அந்த பருத்தி துணி சொல்கிறோம்ல வேட்டி, இந்த மாதிரி ஒரு வேட்டியை போட்டு வேடு கட்டி அதை மேலே போட்டு மூடியை போட்டு மூடிடணும். இதில் இன்னொரு முக்கியமானது என்னென்னா, அந்த கலக்கிறோம்ல, அந்த கலக்கக்கூடிய கழி இருக்குல்ல, அதுதான் கவனமானது. பொக்க போகிற வெடிப்பு உள்ள கைகளை போட்டு கிண்டக்கூடாது. கடமைக்கு அதில் ஒரு கையை தூக்கி அந்த எடுத்து போட்டு கிண்டக்கூடாது. அப்போ கிண்டிங்கன்னா அதில் போட்ட பொருள் எல்லாமே வீணாக போயிடும். எப்படின்னா, அதில் அந்த வெடிப்புகளில் ஓட்டை உடைசலில் கரைசல் இருக்கும். நீங்கள் வெளியே தூக்கி போடும்போது அந்த வாசத்துக்கு வந்து எறும்பு, பூச்சி, கொசு, ஈ என்னென்ன பூச்சிகள் வருமோ அதில் வரும். வந்து சாப்பிட்டு அதில் ஒரு முட்டையை போட்டு போயிடும். நீங்கள் அதை தூக்கி உள்ளே போட்டிங்கன்னா அந்த முட்டை போய் என்ன பண்ணும், அது இயல்பாகவே அது 2-3 நாளில் குஞ்சு புழுவாயிரும். புழுவான உடனே அந்த அது அப்புறம் முட்டையை போட்டு அப்படியே புழுவாகி அந்த கேன் முழுக்க எல்லாம் புழுவாக மாறிடும். அப்போ உங்கள் பஞ்சகவ்யாவில் போட்டக்கூடிய அந்த எல்லா பொருளுமே புழுவாக மாறிடும். மாறின போகிற அதை நீங்கள் அதை பயன்படுத்த முடியாது. அதனால் அந்த கழி தான் முக்கியமானது. கழி ஓட்டை உடைச்சல் இல்லாமல் நல்லா வழ வழன்னு நல்லா முருகட்டையாக அழகாக இருக்கணும். அதை கழுவி தான் வைக்கணும், கழுவி தான் திருப்பி போடணும். ஆமாம், உள்ளே போடும்போது கழுவி தான் உள்ளே கிண்டணும். துணி எடுத்துடணும். துணி எடுத்துகிட்டு ஒவ்வொரு தடவையும் துணியை மூடி எடுத்துடுறோம், கிண்டுறோம், திருப்பி கழியை கழுவி விட்டு எடுத்து வைக்கணும், திருப்பி மூடுறோம். அதை மாற்றி மாற்றி பண்ணிக்கணும். அந்த நேரத்துக்கு மட்டும் இதை பயன்படுத்திக்கிறோம், அவ்வளோதான். இந்த மாதிரி நம்ம செஞ்சிட்டோம்னா 45 நாளில் வந்து அந்த பஞ்சகவ்யா தயாராகிடும். அது ஆச்சா வந்துச்சா வரலையா எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, அந்த கரைசல் வந்து முதல்ல நீங்கள் ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா நாற்றம் அடிக்கும், பிண வாடை அடிக்கும். நீங்கள் மோந்துட்டிங்கன்னா அப்புறம் உள்ளே இருக்கிற சாப்பாடுலாம் வெளியே வந்துடும், வாந்தி வந்துடும். ஆனால் அதை வந்து ஒரு முகத்தை மூடிக்க வேண்டியதான், ஏதோ அந்த மாஸ்க்கை போட்டுக்கிட்டு எதாவது பண்ணுங்கள். அதையே வந்து ஒரு 20 நாள் 25 நாள் கழித்து அந்த நாற்றம் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சு கூட வரும். மறைஞ்சிட்டு வந்து ஒரு வாடை, வாசம்லாம் கிடையாது, நாற்றம் வேறு, வாடை வேறு, மனம் வேறு, மூணு வெவ்வேறு. இந்த வாடைங்கிறது நம்ம இந்த காற்று மழை பெஞ்சதுன்னா மண் வாசம் அடிக்குதுங்கிறாங்கல்ல, ஒரு வாடை காற்று அடிக்குது, வாடை அடிக்குது, அது மாதிரி. அப்போ அது வந்து நமக்கு கெடுதல் கிடையாது. அப்போ அந்த ஒரு வாடை வரும். அந்த வாடையை நம்ம உணர்ந்து வச்சிட்டோம்னா இதுதான் பஞ்சகவ்யாவோட மனம், இதுதான் வாடை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஒரு தடவை அது வரக்குள்ளே அது சரியாயிடுச்சு, நம்ம தயாராகிடுச்சுன்னு அர்த்தம். அப்படி வரலன்னா என்ன பண்ணுறது, மறுபடியும் அதில் கொஞ்சம் கல், இளநீ, கொஞ்சம் நாட்டு சர்க்கரை இதெல்லாம் மறுபடியும் போடணும். போட்டு அதை ஒரு வாரம் வச்சிங்கன்னா சரியாயிடும், அவ்வளோதான். இதை தயார் பண்ணுறது 45 நாளில் பண்ணலாம். இது அளவு எவ்வளோ போடுறது அப்படின்னா 10 லிட்டருக்கு 350 மில்லி. 10 லிட்டருனா ஒரு கேன், ஒரு நம்ம கைத்தெளிப்பான் இருக்குல்ல ஸ்ப்ரேயர், அதில் 10 லிட்டரு ஊற்றினோம்னா 350 மில்லி போட்டால் போதும்.
அதுவும் மாலை நேரத்தில் தான் தெளிக்கணும். இதையும் நீங்கள் வந்து குறைஞ்சது ஒரு பயிருக்கு 3 தடவையாவது தெளிக்கணும். இல்லை 2, இல்லை 1. ஏன்னா இது பொருள் வந்து தயாரிக்கிறதுக்கு கொஞ்சம் கூடுதலாக செலவாகுது, நேரமாகுது, உழைப்பு அதிகமாக போகுது. அதனால் வந்து நீங்கள் 3 தடவை அடிக்க முடியலன்னா 2 தடவை அடிங்க, இல்லை 1 தடவை அடிங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இப்போ இதுதான் நம்ம முதல்ல நிலத்தை வளப்படுத்துகிறோம், நிலவழி ஊட்டம்னு சொல்லிட்டோம், பூச்சிக்கு சொல்லிட்டோம். அடுத்து பயிர் வந்து வளருவதற்கு, வளர்ச்சி நல்ல ஒரு திடமாக வருவதற்கு, பூத்து காய் அந்த பதர் இல்லாமல் வருவதற்கு இது பயன்படுத்திக்கிறோம். இன்னும் நிறைய கரைசல்லாம் இருக்குது. ஆனால் அது ஒரே நாளில் உங்களுக்கு அவ்வளோ சொல்ல முடியாது. இருக்குது, அடுத்தடுத்த வாய்ப்புகள் வந்தால் பார்ப்போம். இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா நீங்கள் இயற்கை வழி வேளாண்மையில் நிச்சயமாக ஜெயிக்க முடியும். அது ஜெயிப்பதற்கு இந்த நம்ம சொன்ன செய்திகளோடு நீங்கள் வந்து குறைவான இடத்துல தொடங்கணும். தொடங்குனீங்கன்னா உங்களால் சாதிக்க முடியும். இது ஏதோ நம்ம செஞ்சு நாளைக்கு வியாபாரம் பண்ணி கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு இல்லை, லட்சாதிபதி ஆகிறதுக்கு இல்லை, விற்கிறதுக்கு இல்லை. முதல்ல நோய் இல்லாமல் நாம் வாழ்வதற்கு இதை முதல்ல நம்ம செய்கிறோம்.